ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
13 வருடம் நீங்கள் தந்த பேராதரவுக்கு நன்றி கூறி, எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் எல்லோரும் நன்றாக இருக்கும்படி வேண்டிக் கொள்ளும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
செழும் தாது பார் மாது பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் வாழ வைக்கும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. செழுந்தாது பார்மாது அரும்பாதிரூபோடு சிறந்தியாதிலும் ஆசை ஒழியாத திறம்பூத வேதாளன் அரும்பாவமே கோடி செய்யும் காய நோயாளன் நரகேழில் விழுந்தாழவே மூழ்க இடுங்காலன் மேயாவி விடும் காலமே நாயேன் வினை பாவம் விரைந்தேகவே வாசி துறந்தோடியே ஞான விளம்போசையே பேசி வரவேணும். அழும் கோடி தேவார்கள் அமர்ந்தாரவான் நீடி அழன்றேகி மாச்சீத நெடுவேலை அதிர்ந்தோடவே காலன் விழுந்தோடவே கூற அலங்கார வேலேவும் முருகோனே, அலங்கார வேலேவும் முருகோனே. கொழும் கானிலே மாதர் செழும் சேலையே கோடு குறுந்தேறு மால்மாயன் மருகோனே. குறம் பாடுவார் சேரி புகுந்தாசை மாதோடு குணம் கூடியே வாழும் பெருமாளே, குணங்கூடியே வாழும் பெருமாளே. விழுந்தாழவே மூழ்க இடுங்காலன் மேயாவி விடுங்காலமே நாயேன் வினை பாவம் விரைந்தேகவே வாசி துறந்தோடியே ஞான விளம்போசையே பேசி வரவேணும் குணங்கூடியே வாழும் பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.